உங்களுடைய தோல் வந்து இயற்கையாகவே மினுமினுப்பாக அழகாக இருக்கணும், அதே மாதிரி எனக்கு கொஞ்சம் கூட கலராக ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நல்ல முற்றின தேங்காயிலேருந்து பால் எடுத்துக்கோங்க. ஒரு 100 ml அளவுக்கு தேங்காய் பாலோட 1 கிராம் அளவுக்கு குங்குமப்பூ சேர்த்து அதை வந்து காய்ச்சுங்க. அந்த தேங்காய் பால்லேருந்து தேங்காய் எண்ணெயாக வந்து அது மாறும். ஸோ இந்த எண்ணெயை வந்து நீங்கள் ஃபேஸில் பயன்படுத்திகிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த ஸ்கின் நல்ல ஒரு கலர் வந்து சேஞ்சு இருக்கும். அதே மாதிரி நல்ல சருமம் மினுமினுப்பாக அழகாகவும் வந்து மாறும். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
நோய் நாடி நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.